الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن عثمان بن أبي العاص رضي الله عنه أنه قال: يا رسول الله، اجعلني إمام قومي. قال: أنت إمامهم واقتدي بأضعفهم، واتخذ مؤذنا لا يأخذ على آذانه أجرا. أخرجه الخمسة وحسنه الترمذي وصححه الحاكم. وعن مالك بن الحويرث رضي الله عنه قال: قال لنا النبي صلى الله عليه وسلم: وإذا حضرت الصلاة فليؤذن لكم أحدكم. الحديث أخرجه السبعة. Uthman ibn Abil As ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய சமுதாயத்திற்கு என்னை நீங்கள் இமாமாக நியமனம் செய்யுங்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் உங்களுடைய சமுதாயத்திற்கு இமாம் மற்றும் நீங்கள் இமாமத் செய்யும் பொழுது, தொழுகையை தொழ வைக்கும் பொழுது தொழுகையாளில் பலவீனமாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து கொள்ளுங்கள். அதே போல ஒரு முஅத்தினை நீங்கள் தனக்காக ஒரு முஅத்தினை அதான் கொடுப்பதற்காக நீங்கள் நியமனம் செய்யுங்கள். எப்படிப்பட்ட முஅத்தின் என்றால் அவர் செய்யக்கூடிய அந்த அதானுக்கு கூலி வாங்காதவராக இருக்க வேண்டும். இந்த ஹதீஸு அஹ்மது, அபு தாவூத், திர்மிதி, நசை மற்ற 5 புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் ஹசன் அங்கீகாரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இரண்டாவது ஹதீஸில் சொல்லப்பட்டது, மாலிக் இப்னு ஹுவைரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டதென்றால் உங்களில் ஒருவர் அதானை கூறட்டும். இந்த ஹதீஸு 7 புத்தகத்தில் உள்ளது, புகாரி, முஸ்லிம் மற்ற மீதமுள்ள 5 புத்தகத்தில். கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களை, நாம அதானை பற்றி நாம் பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த ஹதீஸில் முதல் விஷயம் சொல்லப்பட்டது, இமாமத் என்று சொல்லக்கூடிய இந்த அந்தஸ்து அந்த சமுதாயத்தில் அதிகமாக குர்ஆனை தெரிந்தவரும் மார்க்க சட்டத்தை அறிந்தவராக இருக்க வேண்டும் இமாமத். அதற்கு தான் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார், என்னை நீங்கள் இமாமாக ஆக்குங்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கல்வி இருந்ததுனால அவர்களை நியமனம் செய்தார்கள். இரண்டாவது இங்கு உபதேசம் இமாமுக்களுக்கு, பொதுவாக தொழ வைக்கக்கூடியவர்களுக்கு, வரக்கூடிய முசல்லீன்களில் பலவீனமானவர்கள் யார் இருக்கின்றார்கள், வயதானவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்ற நிலையை பார்த்துவிட்டு தொழுகையை நீளமாக்குவதோ சுருக்கிக் கொள்வதோ குறைந்த ஒரு படித்து ஓதுவதோ இது ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தொழுகை என்பது முஸ்லிம்களுடைய நிலையின் பரு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட தொழுகையை தொழ வேண்டும் விரும்புவார்கள். ஆனால் குழந்தையுடைய சத்தம் கேட்டவுடனே, பெண்களுடைய தரப்பில் குழந்தையுடைய சத்தம் கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை குறைத்து ஓதக்கூடிய அந்த சூறாக்களை குறைத்துக் கொள்வார்கள். தொழுகை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கூறினார்கள், நான் இன்று தொழுகையை கொஞ்சம் நீளமாக ஓதலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் குழந்தை சத்தம் கேட்டவுடனே நான் என்னுடைய அந்த கிரத்தை குறைத்து கொண்டேன். ஏனென்றால் அந்த குழந்தையின் தாயுடைய நிலைமை தொழுகையில் என்னவாக இருக்கும்? குழந்தை அழுது கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய தாயால் அவர் சரியான தொழ முடியாது. அந்த குழந்தை மீது கருணை காட்டிய வண்ணமாக என்னுடைய தொழுகை நான் சுருக்கிக் கொண்டேன். அதே போல இந்த ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழ வைக்கக்கூடியவர் அவர் முன்னே பின்னே முக்ததிகள், முக்ததி என்பது பின்னால் தொழக்கூடிய முசல்லின்களை பார்த்து கொள்ளட்டும். அதில் முதுமை வயது அடைந்தவர், பலவீனமாக இருக்கக்கூடியவர் அவரை பார்த்து வந்து தொழுகையை அவர் நிறைவேற்றட்டும். ஏனென்றால் சில நேரத்தில் பார்க்கும் பொழுது இல்லை வாலிபர்களாக இருப்பார்கள். வாலிபர்களுடைய நிலையை பார்த்து அங்கு தொழுகையை கொஞ்சம் சூறாக்களை, கொஞ்சம் நீண்ட சூறாக்களை ஓதலாம். அதே இடத்தில் நாம் பார்ப்போம், சில வயது முதிர்ந்த நபர்கள், முதியோர்கள் இருப்பார்கள். அவருடைய நிலைமையை பார்த்து சூறாவை குறைத்துக் கொள்ளும். இப்போ இது இந்த ஞானம் என்பது ஒரு இமாமுக்கு தேவையாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம் சொல்லப்பட்டது, முஅத்தினை நாம் நியமனம் செய்ய வேண்டும். அதானுக்காக ஒருவரை நியமனம் செய்ய வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த அதானுக்காக அவர் கூலி வாங்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. இந்த ஹதீஸில் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்குரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த விஷயத்தை கூறினார். இப்படி செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதற்கு இஸ்திஹ்பாப் என்று சொல்லப்படும். சிறந்தது, ஒருவர் தானாக அவர் செய்ய விரும்புகின்றார் என்றால் அவர் செய்து கொள்ளலாம். ஆனால் முஅத்தினாக வைக்கக்கூடியவர் அவர் கூலியே சம்பளமே வாங்கக்கூடாது என்ற கட்டளை இங்கு செய்யப்படல. சிறந்த விஷயமாக இருக்கும். இங்கு பொதுவாக இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது முஅத்தின்களுக்கும் இமாம்களுக்கும் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இது இவர்களுக்கு இவருடைய நேரம் கொடுக்கக்கூடிய விஷயத்திற்காக கொடுக்கக்கூடிய ஒரு கூலி அல்லது கொடுக்கக்கூடிய ஒரு உதவியாக இருக்குமே தவிர இவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு, இவர்கள் செய்யக்கூடிய அந்த பணிக்கு கூலியாக அல்லது சம்பளமாக கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. இவர்கள் கொடுக்கக்கூடிய நேரத்திற்காக அவர்களுக்கு ஒரு உதவியாக கொடுக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் முஅஸ்ஸினாக இருக்கட்டும், இமாமாக இருக்கட்டும், அவர்களுக்கும் குழந்தை இருக்கின்றது, குடும்பம் இருக்கின்றது. இவருடைய பொறுப்பு நம்முடைய தொழுகைக்காக, நம்முடைய தொழுகையின் நாம ஜமாத்துடன் தொழுவதற்காக ஒருவர் முஅத்தினாக நியமனம் செய்யப்படுகின்றார். அவர் ஐவேளை தொழுகையை அவருடைய வேலையை இதுதான் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய குடும்பத்தை அவர் பாதுகாக்க வேண்டும், அவருடைய குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்றால் அவருக்கு நாம உதவி செய்ய வேண்டும். எப்படி நம்முடைய தொழுகைக்காக அவர் நம்மை அழைப்பதற்காக அந்த வேலையை பொறுப்பு எடுத்துக்கொள்கின்றாரோ அதற்கு நாம் உதவி செய்வது. ஏனென்றால் அதான் கொடுப்பது என்பது ஃபர்து கிஃபாயா. ஃபர்து கிஃபாயா என்று நாம் தெரியும், நாம் படித்திருப்போம். ஒரு சமுதாயத்தில், ஒரு சமூகத்தில் ஒருவர், மொஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒருவர் அதை செய்துவிட்டால், அந்த கடமையை பூர்த்தி செய்தால் மற்றவர்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். அந்த சமுதாயத்தில் ஒருவரும் அந்த விஷயத்தை செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த அந்த சமுதாயம் குற்றம் பிடிக்கப்படுவார். அதே போல ஜனாசாவுடைய தொழுகை, இதெல்லாம் ஃபர்து கிஃபாயா என்று சொல்லப்படும். ஒவ்வொருவரும் தொழுக வேண்டும் என்று கிடையாது. ஒரு கூட்டம், ஒரு சாரார், முஸ்லிம்களுடைய ஒரு கூட்டம் அவருடைய ஜனாதா தொழுகை நிறைவேற்றினார் என்றால் பொதுவாக அனைவர்களுடைய மீது பொறுப்பு முடிந்துவிடும். அதே போல ஒரு முஅத்தின் தன்னுடைய நேரத்தை அவர் கொடுக்கின்றார் என்றால் அவருக்கு அவருடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்காக, உலக சேவையை இலகுவாக்குவதற்காக நாம் உதவி செய்வதும், அதே போல இமாமுக்கு அவருடைய நேரத்தை அவர் கொடுப்பதனால கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இல்லை என்றால் இந்த பணிக்கு எந்த ஒரு ஈடு கிடையாது. இந்த உலகத்தில் இமாமத்திற்கும் அதே போல முஅத்தினுக்கும் இந்த பணிக்கு எந்த ஒரு ஈடு நாம் சமமாக கொடுக்க முடியாது. முஅத்தின் நம்முடைய தொழுகைக்காக அழைக்கின்றார், இமாம் நம்முடைய தொழுகையை சீர்படுத்துகின்றார். ஏனென்றால் இமாமத்தில் இருக்கக்கூடியவர் இவர் எல்லா முசல்லிங்களுடைய பொறுப்புகளை, தொழுகையுடைய பொறுப்புகளை கொண்டுதான் இங்கு நிற்கின்றார். அதனால்தான் நாம் பார்ப்போம், சில நேரத்தில் நாமே சில நேரத்தில் இமாம் இல்லாத நேரத்தில் நாம் வந்து நிற்கும் பொழுது அது தனிப்பட்ட ஒரு நடுக்கம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும், ஒரு பொறுப்பு என்ற நாம் உணர்வோம். அந்த நேரத்தில் நல்ல நல்ல இமாம்கள், ஹாஃபிதுகள் சூர ஃபாத்திஹாவிலும் தவறு செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏனென்றால் அந்த பொறுப்பு, இங்க நிற்கக்கூடிய இடம் என்பது ஒரு பொறுப்பு, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்க. ஆக அதற்காக நாம அவர்களுடைய தேவைக்கு இலகுவாக்குவதற்காக தான் அவர்களுக்கு ஒரு உதவியாக செய்கின்றோமே தவிர அவர்கள் செய்யக்கூடிய உழைப்பிற்கு, அவர்கள் செய்யக்கூடிய இந்த பணிக்கு அதற்கு பகரமாக நாம எந்த ஒரு அஜரும் நம்ம கொடுக்க முடியாது. இந்த விஷயத்தை நினைவு கொண்டு. அதே போல இரண்டாவது ஹதீஸில் நாம் பார்த்தோம், நேரம் வந்துவிட்டது என்றால் உங்களில் ஒருவர் அதான் கொடுக்கட்டும். அப்போ ஒருவர் அதான், நாம் ஒரு இடத்தில் ஜமாத் 2 பேர் இருக்கின்றோம், அங்கு நமக்கு அதான் நாம் கேட்கவில்லை என்றால் அப்படிப்பட்ட இடத்தில் அதானே கேட்க முடியாத நிலைமை இருக்கும் பொழுது அங்கு ஒருவர் அதான் கொடுத்து பிறகு நாம் அங்கு ஜமாத்தை நாம் செய்ய வேண்டும். அதே போல யாராவது முஅத்தின் என்று நியமனம் செய்யப்பட்டு அவர் முஅத்தின் அதான் கொடுக்கவில்லை என்றால் அந்த நேரத்தில் நாம் யாராவது ஒருவர் வந்து அதை கொடுப்பது என்பது நம் மீது ஒரு கடமையாக இருக்கின்றது. அதை தவிர ஷேக் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த புத்தகத்தின் நூலாசிரியர் நிறைய சில ஹதீசுகளை கொண்டு வந்திருக்கின்றார். பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. அதில் அதான் கொடுக்க வேண்டும் என்றால் ஒதுவுடன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. ஆனால் இது பலவீனமான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் லா யுஅத்தினு இல்லா முதவத்தி, ஒதுவை கொண்டுதான் அதான் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஹதீஸ் வருகின்றது. ஆனால் வதஅஃபஹு ஐதன், ஆனால் இந்த ஹதீஸ் வந்து தஈஃப் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போல யார் அதான் கொடுக்கின்றாரோ அவர்தான் இகாமத்து கொடுக்க வேண்டும் என்ற ஹதீஸ் வருகின்றது. இதுவும் பலவீனமான ஹதீஸ் என்று இமாம் அவர்களே கூறியிருக்கின்றார்கள். ஆக பொதுவாக நாம் பார்ப்போம். ஆனால் ஒரு பேணுதல் என்று ஒரு இருக்கின்றது. என்ன, யார் அதான் கொடுக்கின்றார் அவர் உரிமையாளர் இருக்கின்றார் இகாமத் கொடுப்பதற்காக. அவர் மற்றவருக்கு அனுமதி கொடுத்தால் அது அவர்களுக்கு ஆகும். அதே போல இமாமுடைய உரிமை இமாமத் செய்வது என்பது, அவர் தனக்கு தான் விரும்பி மற்றவருக்கு கொடுத்தார் என்றால் அது அவருக்கு அனுமதிக்கப்படும். இல்லை என்றால் ஒரு பள்ளிவாசலில் ஒரு இமாம் நியமனம் செய்யப்பட்டதென்றால் அவர் வரும் வரை நாம் காத்து கொள்ள வேண்டும். அந்த நேரம் வரும். இல்லாத பட்சத்தில் அவர் இல்லாத நிலையில்தான் நாம் தொழுகையை நிறைவேற்ற முடியும். அல்லது அவர் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் அனுமதி கொடுத்தார் என்றால் நிறைவேற்ற, இல்லையென்றால் இவருடைய உரிமையாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஹதீஸ், இந்த இரண்டு குறிப்பாக ஒது செய்யக்கூடிய விஷயம், இது தயீஃபான ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ். நாம் சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய தஸ்பீக்கு, அதே போல பயணத்தின் செல்லும் பொழுது துவாக்கள், வீட்டிற்குள்ளே செல்லும் பொழுது துவா, நாம் சிறு இயற்கை தேவைக்காக செல்லும் பொழுது பாத்ரூமை பயன்படுத்துவது, இப்படிப்பட்ட துவாக்களுக்கு ஒது தேவையில்லை. அதே போலதான் அல்லாஹுடைய இந்த ஏகத்துவ வார்த்தைகளை முழங்குவதற்காக ஒது என்பது அவசியம் கிடையாது. இந்த ஹதீஸ்கள், இந்த ஷேக் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் கிட்டத்தட்ட 216 ஹதீஸ் இங்கு கடைசியாக கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுகள் ஸயீஃபாக இருக்கின்றது. சிலர் என்ன செய்கின்றார்கள், இதை பேணுதலாக செய்கின்றார்கள். யாரு அதான் கொடுக்கின்றாரோ அவரு ஒதுவோடு தான் கொடுக்க வேண்டும் என்று சிலர் பேணுதலாக செய்கின்றார்கள். இந்த பலவீனமான ஹதீஸின் அடிப்படையில் தான். ஆக அதே போல ஹதீஸில் வரக்கூடிய அதானுக்கும் இகாமத்திற்கும் சில நேரத்தை நாம விட வேண்டும்.
அதானுக்கும் இகாமத்திற்கும் சில இரண்ட மக்கள் அதானை கேட்டவுடனே உது செய்துவிட்டு இங்கு நிம்மதியான நிலையில் வருவதற்கும், அதே போல உண்ணக்கூடியவர் தன்னுடைய உணவை முடித்துவிட்டு வரக்கூடிய இந்த கொஞ்சம் காலம் நாம விடுபட்டு நாம செய்வது என்பது ஒரு அதபாக இருக்கின்றது. ஏனென்றால் வரக்கூடிய நம்ம அழைப்பதே மக்கள் ஜமாத்துடன் தொழுவதற்காக. ஆக அதான் கொடுத்துவிட்டு ஒரு சிறிது நிமிடம், எப்படி என்றால் ஒரு உணவை ஆரம்பிக்கும் பொழுது அதான் கேட்டு முடித்தவுடனே இகாமதாக்கூடிய அந்த நேரத்தில் நாம செய்து கொள்வது ஒரு சிறந்ததாக இருக்கின்றது. ஆக இன்று நாம் இந்த ஹதீசுகளை பார்த்தோம். குறிப்பாக அதானுடைய ஆதாபுகளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்த்தோம். ஆக அல்லாஹு தஆலா நாம் படித்த விஷயத்தை இதை புரிந்து அமல்படுத்தக்கூடிய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் அதானை நாம் கேட்டோம் என்றால் அதற்கு அதானுக்கு பிறகு என்ன துவா, அதனுடைய சிறப்பு என்ன என்று இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். ஆமீன். வா ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக.